இயல், இசை, நாடகம் என முத்தமிழையும் வளர்த்த மூவேந்தர்கள் ஆட்சி செய்த மண்ணில் வாழும் மக்களுக்கு உயிர் மூச்சாய் இருக்கும் தாயே தமிழே வணக்கம். இங்கு கூடியிருக்கும் அவையோர் அத்துணை பேருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். நான் நந்தகுமார், இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி 2ஆம் ஆண்டு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு எல்லாரும் சமம் தானே டீச்சர். இந்த தலைப்பை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், ஒரு மாணவன் தன்னை சுற்றி நடக்கும்பற்றை பார்த்துவிட்டு, அதாவது பெண்களுக்கு ஆண்கள் சம உரிமை தராதது, அடக்குமுறைக்கு உட்படுத்துவது, போன வாரம் கூட நடந்துச்சு கொல்கத்தால, வேங்கை வயல் என்ற ஊரில் ஒரு சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் தண்ணீர் தொட்டிகளில் மலத்தை கலக்குவது. யானைக்கு வெறி பிடிச்சாலும் மதம் தான் சொல்றோம், மனுஷனுக்கு வெறி பிடிச்சாலும் மதம் தான் சொல்றோம். நாங்குநேரிங்கிற ஊர்ல சாதாரண பள்ளி படிக்கும் மாணவன், அதாவது 9ஆம் வகுப்பே படிக்கின்ற மாணவன், தன் சக மாணவனை சாதியின் பெயரால் அடித்து துன்புறுத்தி மருத்துவமனையில் அனுமதிக்கும் அளவிற்கு அவனை துன்புறுத்தியிருக்கிறான் என்றால் அந்த பிஞ்சு மனதில் நஞ்சை கலந்தது யார்? இப்படியாக பல சம்பவங்களை மையப்படுத்தி அந்த மாணவனுக்கு எழுந்த கேள்விதான், எல்லாரும் சமந்தான டீச்சர், அப்புறம் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது என்று. அதற்கு அந்த ஆசிரியர் என்ன சொல்லி இருப்பார்? சமத்துவத்தை நிலைநாட்ட இதுவரை தமிழகத்தில் பல குரல்கள் எழுந்திருக்கிறது. அதில் பல குரல்கள் எழுந்திருக்கிறது. எல்லோரும் ஒரே குலம், அனைவரும் ஒரே இனம், இங்கு வாழும் அனைவரும் இந்த நாட்டின் மன்னர்கள் என்று கூறிய பாரதியின் கவிதை குரல் சுமார் அரை நூற்றாண்டு காலமாக இந்த தமிழகத்தில் அடக்குமுறைக்கும் அடிமைத்தனத்திற்கும் எதிராக முழங்கிய தந்தை பெரியாரின் சமத்துவ குரல் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ஆதி குரல் ஒன்று தோன்றியது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று, பிறப்பால் அனைவரும் சமம் என்ற அறக்குரலான உலக பொதுமறையான திருக்குறள். இப்படியாக இந்த குரல்களுக்கு பல மாற்றங்களும் இன்று நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் 1-2 பேர் செய்யற மடத்தனத்தால, அதாவது திருவள்ளுவர் அழகா சொல்லுவாரு, இன்மையுள் இன்மை விருந்தொரால் அப்படின்னு. அதாவது கஷ்ட வறுமையிலையும் வறுமை என்னன்னா, நம்மள்ட்ட உணவு கேட்டு வருவாங்கள்ட்ட நம்மளால திருப்பி உணவளிக்க முடியாம இருக்கிறது தான் வறுமையிலையும் வறுமை அப்படிங்கிறாரு. அடுத்து வன்மையுள் வன்மை மடவார் பொறை அப்படிங்கிறாரு. அதாவது கடினத்திலையும் கடினம், கஷ்டத்திலையும் கஷ்டம் என்னன்னா, அந்த மாதிரி சில அறிவிலார் செய்யற தீங்குகளை பொறுத்து கொள்றது, அதுதான் கடினத்திலையும் கடினம் அப்படிங்கிறாரு. 1-2 பேர் செய்யற மடத்தனத்தால இந்த நம்ம மொத்த தலைமுறையுமே அது ஒரு கெட்ட பெயரா ஒரு இழுக்கா வந்து சேருது. இந்த இழுக்குகளை ஒழிக்க வேண்டும் என்றால் சில இடைவெளிகளை நாம் முதலில் உடைத்தாக வேண்டும். அது என்ன இடைவெளியா? இடைவெளினா என்னன்னு கேட்பீங்க. கேப், அந்த இடைவெளி தான். சேரிக்கும் ஊருக்கும் நடுவே இருக்கக்கூடிய இடைவேளை, சேரிக்கும் ஊருக்கும் நடுவே இருக்கக்கூடிய இடைவேளைகளையும், ஆதிக்கத்திற்கும் அடிமைத்தனத்திற்கும் நடுவே இருக்கக்கூடிய இடைவேளைகளையும், காதலுக்கும் ஆணவ கொலைகளுக்கும் நடுவே இருக்கக்கூடிய இடைவேளைகளையும், உண்மைக்கும் திரிதலுக்கும் இருக்கக்கூடிய இடைவேளைகளை நாம் உடைத்தெறிய வேண்டும் என்றால் இங்க இருக்கக்கூடிய அனைவரின் மனதிலும் ஒரு குரல் எழ வேண்டும். அதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறந்தொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற குரல். மாட்டையே மாட்டையே சாமியா பார்க்கிறோம், மனுஷனை ஏங்க பிரிச்சு பிரிச்சு பாக்குறீங்க? அந்த மாணவன் கேட்ட அதே கேள்வியை பதிலாக சிறு மாறுதலோடு நான் கூறுகிறேன். எல்லாரும் சமந்தான் டீச்சர். நன்றி, வணக்கம்.